Hi friends.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம்.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, ஷோபிகா, ரித்திகா.
உங்க Durgagandhi Sobika.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 9 மணி ஆகுது. இப்போ காலைங்காட்டி ஏன் வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் சோபிகா ஸ்பெஷலாக ஒரு தோசை சுட்டுருந்தாங்க. அந்த தோசையை பற்றி சொல்லுமா? எங்கே அந்த தோசை ஏன் போட்டேன்?
தூக்கி போடு.
பேஸ்கெட்டில் இருக்குது எங்கள் சோபிகா சுட்ட தோசை. செம்ம டேஸ்ட்டு. சோபிகானாலே அதை சாப்பிட முடியாமல் பேஸ்கெட்டில் தூக்கி போட்டுருச்சு. எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பாருங்க. இதில் இவங்க நான் வச்சிருக்கிறதே 4 கரண்டி மாவு, இது 2 கரண்டி மாவு. எங்கள் பாப்பா தோசை சுடுறேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணிருச்சு. ஏய் என்ன பண்ற? வேண்டாம், நோ don't touch me.
நான் உங்களை டச் பண்ணல, நான் தான் டச் பண்றேன்.
ஆனா ஒன்னே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்னது?
நான் என்ன நினைச்சேன்னா, 2 பிள்ளைங்க நமக்கு இருக்காங்க, நம்மளை வந்து உட்கார வச்சு சோறு போடுவாங்க, பெரிய பிள்ளைங்க ஆயிட்டாங்கன்னா நமக்கெல்லாம் செஞ்சு தருவாங்க, வேலை செய்வாங்க. இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்குலாம் நிறையா, எங்கள் அம்மாலாம் வேலைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே எங்கள் அம்மா வந்து மாவு அரிசி வந்து ஊற வச்சுட்டு போயிருப்பாங்க. அப்போலாம் ஆட்டுக்கல் தான், கிரைண்டர்லாம் யார் வீட்லேயுமே இல்லை, ஆட்டுக்கல்லில் தான் ஆட்டணும். தண்ணி ஊற்றி அது கதக்கு புதக்குன்னு ஆட்டி வச்சிருவேன். எங்கள் அம்மா வந்து பரவாயில்ல அப்படிம்பாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா பழைய சாப்பாடு இருக்கும், அதை வந்து இந்த வெங்காயம் தக்காளிலாம் போட்டு சாப்பாடுலாம் வணங்கி வச்சிருவேன். நான் வந்து 6th 5th படிக்கிறப்ப அந்த மாதிரி பண்ணி வச்சேன். ஆனால் என் பிள்ளைங்க வந்து, ஏன்னா எங்கள் அம்மா விளக்கமாத்த எடுத்து ரோடு ரோடாக அடிக்கும் வேலை செய்யலைன்னா. ஒரு கரண்டி, அந்த கரண்டி எங்கள் அம்மா ஞாபகமாக வச்சுருக்கேன். அந்த கரண்டி பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடம் இது இப்படி வளைஞ்சிக்கிட்டு இங்கே இப்படி நொடுங்கியிருக்கும். ஏன்னா அது ஃபுல்லாக என்னை அடிச்சு அடிச்சு அடிச்சு. இந்த தோசை கரண்டி கூட எங்கள் அம்மா தோசை கரண்டி தான். இதுலலாம் நான் எத்தனை அடி வாங்கியிருக்கேன் தெரியுங்களா? இதில் ஒரு அடி கூட எங்கள் பாப்பாங்க வாங்கினதில்லைன்னு நினைக்கிறேன்.
வாங்கிடுறேன்.
நீ வாங்கியிருக்கியா?
ரித்திகா வாங்கிடுறேன்.
ரித்திகா வாங்கியிருக்கு, நீ வாங்கினது இல்லைல்ல? அவ அப்படி ஒரு அடி அடிச்சோம்னா இங்கே தோசை கரெக்டாக வரும்ல.
வராது.
இனிமே இன்னையிலேருந்து எங்கள் சோபியா காலைல பாத்திரம் விளக்கி வீடு தொடச்சி வீடு கூட்டி துணியெல்லாம் காலைல காய போட்டு 8 மணிக்கு பாப்பா ஸ்கூல் போகும்.
No chance.
இந்த அளவுக்கு நான் பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கிறேன்.
நான் திரும்ப
ஏன் நான்லாம் எல்லா வேலையும் செஞ்சுட்டு ஸ்கூல் போனேன். அம்மா அது கூட இல்லை, மெதுவாக திருப்புமா. ரித்திகா பாருங்க தோசை திருப்பி போட்டுருச்சு. இரு வேகணும், உடனே திருப்பக்கூடாது, கொஞ்சம் பெருமையாக சொல்லலாம்னு வந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலையில எல்லாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு 2 ஜடை, ஒரு ஜடை மேலே இருக்கும், ஒரு ஜடை கீழே இருக்கும். எங்கள் அம்மா பின்னி விட மாட்டாங்க, நீயே பின்னும்பாங்க, அப்போதான் நீ பழகுவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஜடை இங்கே ஒரு ஜடை இருக்கும். இப்படி தான் ஸ்கூல் போவேன். 4 நாள் அந்த மாதிரி பின்னிட்டு போனால் 5வது நாள் ஐயோ கரெக்டாக வரும்னு சொல்லி ஸ்கேலெல்லாம் வச்சு இப்படி அளந்து அளந்து கரெக்டாக பின்னினேன். எங்கள் பாப்பாவுக்கு இன்னும் குதிரவால் கூட போட தெரியாது.
பெருமை சொல்கிறேன் மகளை பற்றி. தோசை சுடணும், மாவு வேஸ்ட் பண்ணிட்டு. அந்த வீடியோ கொஞ்சம் பார்த்துருங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. சரி, உடனே சொல்லுவாங்க எல்லாரும் சின்ன பிள்ளைங்க தானே பழகிக்குவாங்க அப்படின்னு சொல்லி. சின்ன பிள்ளைங்க தான் பழகிக்குவாங்க. இந்த மாதிரி மெமரிஸ்லாம் இவங்க பெருசானதுக்கப்புறம் இந்த தோசையெல்லாம் அவங்க பார்க்கணும்ல, அதனால தான் இந்த வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். எங்கள் சோபிக்கோசரம் தான் இந்த வீடியோ. அப்படியே எங்கள் சோபி மாப்பிள்ளை பார்க்க வரப்ப மாப்பிள்ளைகிட்ட என் மருமகன்ட்ட பொண்ணு தனியாக பேசணும்னு சொல்லுவாங்க, மாமியார் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்து மருமகனே என் மகன் தோசை சொல்கிறத பாருங்க, பார்த்துட்டிங்களா? சரி ஓகே, இதுக்கு மேலே உங்கள் உயிருக்கு பாதுகாப்பு நாங்கள் இல்லை. எங்ககிட்ட வந்து சோறாக்கல குழம்பு வைக்கலன்னு கேட்கக்கூடாது. பிள்ளைய படிக்க வச்சிருக்கிறோம், வேலைக்கு போகுது, மற்றதெல்லாம் நீங்கள் எதுவும் கேட்கக்கூடாதுன்ட்டு இப்பயே சொல்லி வைக்கிறேன். இந்த வீடியோ மருமகனுக்கு. ஐயோ கடவுளே,
அம்மா, நான் சுட்ட தோசை.
என்ன நீ சுட்ட தோசைக்கு என்ன?
இந்த தோசை எனக்கு, என்னோட தோசை.
இந்த பிள்ளை ஒரு வீடியோவில் பேசி இருந்துச்சு, அதையும் இதோட ஆட் பண்ணுறேன். சின்சான் வைங்க சின்சான் வைங்க அப்படின்ச்சு. ஏன் பாப்பா சின்சான் வேணாம் அப்படின்னு சொன்னதுக்கு, நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்பதான் சின்சான் பார்க்க முடியும், அவங்க வீட்டில் போய் நான் எப்படி பார்ப்பேன் அப்படின்னு. எவங்க வீடுனா மாமியார் வீட்டில் அப்படிங்குது அந்த பிள்ளை. சோபி வேண்டான்னு
சரி, எனக்கு தோசை தர சொல்லுங்க.
இது ஏன் தோசை? நான் சுட்டேன்.
கீழே போட்டு பாருமா.
நான் சுட்ட தோசை.
நீ எல்லாம் ரெண்டு தோசை சாப்பிடக்கூடாது, தொண்டை வலிக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மகளுங்களோட விஷயத்தெல்லாம் நீங்கள் பாருங்கள், நான் வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் தோசை சுட்டு சாப்பிட்றோம். இவங்க வேறு சுட சுட ஆளுக்கு எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க.
இதுதான் நான் சுட்ட தோசை.
ஆயா சுட்ட பீஸா நல்லா இருக்குங்கிற மாதிரி தான் இருக்கும். சரி போ, சூப்பர்.
இதான் நான் சுட்ட தோசை.
நீ எப்போ சுட்ட? நான் ஊத்துன்னு நீ திருப்பி போட்ட.
திருப்பி போட்டல, எனக்கு சுத்த தெரியாது.
சரி சரி, ரொம்ப வாய் பேசாத, தொண்டை வலிக்கும், கம்முன்று. சரிங்க.
இந்தாங்க இந்த தோசைய என்ன பண்ண?
அம்மா நான் சுடுறேன் தோசை.
ஏப்பாப்பா என்ன சொல்ற? உனக்கு சுட தெரியாது.
சுட்டுருவேன்.
சரி அந்த இதெல்லாம் வராம இப்படி சுத்து.
இருங்க,
பேட்ச் ஒர்க்கில் பொண்ணு யார் பண்ண சொன்னா? இப்படி பண்ணு.
வேண்டாம் வேண்டாம். சுட்டுருவேன்.
இப்போ எண்ணெய் ஊத்துறியா? இதுக்கு பேர் என்ன?
தோசை எப்படி திறக்கிறது?
அதுக்கு என்ன திறந்துதாப்புல இருக்கு, ஊத்து. அந்த பாட்டில் திருப்பி போடு.
கையை வச்சு அதை சுட்டு
ஐயோ, இங்கே திருப்பிட்டு.
தோசை தோசை சுருண்டு வருவியா? தோசை சுருண்டு வருவியா? இது தோசையா?
ஆமா ஆமா, ஓட்ட வந்துருச்சு.
அந்த தோசை நீ தான் சாப்பிடணும்.
நான் சாப்பிட மாட்டேன், டாடி சாப்பிடுவாங்க.
அப்புறம் நீ திருப்பு.
ஏன் தீஞ்சு போனதுக்கு அப்புறம் திருப்பி சொல்லு.
இப்போ என்ன பண்ற? ஏற்கனவே அது கிழிஞ்சிருக்கு, இப்போ அதை எதுக்கு நீ கோடு போட்டு கட் பண்ற? பீஸாவா? இந்தா,
நான் சாப்பிட மாட்டேன் அத்தை, நான் சாப்பிட மாட்டேன்.
நீ தான் சாப்பிடணும். கொண்டா, இந்தா.
எனக்கு பெரிய தோசை, எனக்கு பெரிய தோசை.
இப்போ எடுங்க எடுங்க, இங்க வா. எங்க பாப்பா தான் இந்த தோசை சுட்டா.
எனக்கு வேணாம், எனக்கு வேண்டாம்.
குழம்பு சாப்பிடு. நீ தானே சுட்ட.
வீட்டில் டாடி சாப்பிடுவாங்க, டாடி சாப்பிடுவாங்க, டாடி.
இப்போ இந்த தோசை சுட்டது யாரு? டா. இப்போ நீ தானே பார்த்து பார்த்து கோடெல்லாம் போட்டுருக்கு, நீ சாப்பிடுடா. இந்தா.
அம்மா, எனக்கு வேணாம், எனக்கு பெரிய தோசை சுட்டுத்தாங்க.
ஏன் நீ தானே சுட்ட?
எனக்கு வேணாம்.
பாத்தியா, அந்த பிள்ளை சுட்ட தோசை அந்த பிள்ளைய திங்காலாம். இங்க வா, இருக்கு தோசை. பாப்பா, இதுல ஏதோ தோசை சுட்டுருங்க, சாப்பிடு.
அம்மா, எனக்கு வேணாம்.
தோசை எப்படி சுடணும்னு சொல்றவா? இங்க பாரு, ஒரு கரண்டி மாவு இப்படி ஊற்றி, ஒரு கரண்டி மாவு ஊற்றணுமே சுத்தக்கூடாது. இப்படி 2 கரண்டி ஊற்றி ஸ்லோவாக. ஏ சட்டி நல்லா சூடாக்கி விட்டுருச்சுங்க அந்த பிள்ளை. இப்படி சுடணும். அப்படியே அப்படிலாம் தேய்க்கூடாது.
அம்மா, நான் ஒரே ஒரு தோசை மட்டும் சுட்டு பார்க்கிட்டா.
இந்த மாவு பூரா எடுத்து தோசை சுட்டு பார்த்துருங்க, வேலை முடிஞ்சுச்சு.
ஓகே,
ஒரே ஒரே மாமா மாமா மாமா.
கிளம்புங்க பாப்பா. போ. இந்த தோசை கரண்டி இருக்குல்ல, இதை நல்லா அடுப்புக்குள்ள உள்ள விட்டு, யார் தோசை சுடுறீங்க?
நான் சொல்றேன்.
ஒரு அடி வாங்கிட்டு சுடுங்க. கை காமி, கை காமி, வச்சிருவேன். திமிரு பிடிச்சவன் வைக்க மாட்டேன்னு பண்ணுது பாரு. சொல்லி சோபி வச்சிருவேன்.
வைங்க.
செம்மையா சுடுது.
பரவாயில்ல,
இங்க வைக்கிறவா, கன்னத்துல வைக்கிறவா, மூஞ்சில வைக்கிறவா.
அங்க வேண்டாம்.
அம்மா, நான் ஒரே
போற ஆஃப் பண்ணு.
ஒரு தோசை.
இந்த தோசை சோபிகாவுக்கு.
எனக்கு வேண்டாம், நான் தூக்கி போட்டுருவேன்.
அம்மா, நான் ஒரே ஒரு தோசை.
அதெல்லாம் இந்த தோசையும் இந்தா.
எனக்கு வேண்டாம், நான் தூக்கி போடுறேன்.
இரு. ஏய், நான் சுட்ட தோசைன்னு காமிச்சிரு கடைசியா வீடியோல.
நான் சுட்ட தோசை நீங்க சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க.
அம்மா
இந்த தோசை யாருக்கு வேணும்? எங்களுக்கு சோபிகா தான் சுட்டுச்சு தோசை.
அம்மா, நான் தோசை.
எவன் கட்டிட்டு போறானோ அவன் செத்தான். ஏய், யாரா இருந்தாலும் வீடியோல பாத்துக்கோங்க, இந்த பிள்ளைய கட்டிட்டு போறவங்க முடிஞ்சாங்க.
மாமா, நான் ஒரே.
அதை எடுத்து பேஸ்கெட்ல போடு. நாய்க்கு போடு. நாய்க்கு கூட போடக்கூடாது பாப்பா, நாய் செத்து போயிடும்.
அழகாமா தோசை சாப்பிட்றேன்.
தோசை வேகாத தோசை தின்னா
அம்மா, நான் ஒரே
அதுதான் இது வாங்க.
வேண்டாம் ரித்திகா, வேண்டாம் ரித்திகா, சாப்பிடு.
நீங்க திருப்பி மட்டும் தாங்க, நான் இப்படி பிடிச்சி இப்படி திருப்புறேன்.
ஆ.
எனக்கு திரும்ப தான் தெரியும், திருப்ப தெரியாது.
போதும், ஆஃப் பண்ணுங்க. இந்த பிள்ளை அடுப்பு நல்லா சூடாக்கி வச்சிருக்காருனா தோசை நல்லா இருக்கும்.
என்ன கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வைங்க.
தமிழ் செல்வி மாதிரி, தமிழ் செல்வியில் சொல்ற மாதிரி உப்பு இல்லாம சாப்பாடு போடணும். நீ சுட்டுருக்குற.